Hi guys, welcome to Krithishtravel. So நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்றத டெம்ப்ளைன் பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ vellore to Srirangam போக போகிறோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போக போகிறோம் வேலூர்லேருந்து. என்ன சொல்கிற, இந்த video ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபுல் டீட்டெயிலும் வீடியோக்குள்ளே கொடுத்துட்டு போகிறேன். ஸோ வாங்க எங்கள் கூட பயணம் செய்ய தயாராக. திடீர்னு எடுத்த முடிவு. அதனால் என்ன பண்ணேன், ஒருத்தர்கிட்ட லிஃப்ட் கேட்டுக்கின்னு கல்யாண மண்டபம் போயிட்டு அங்கேருந்து புது பஸ் ஸ்டாப் போக போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணிக்கு கிளம்பிட்டோம் மதியம். என்ன ஆச்சு அப்படின்னா, கல்யாண மண்டபம் பஸ் ஸ்டாண்ட் போன பேருக்கு சில்லறை இல்லை, வெறும் ஐநூறுரூபா ஆகுது. ஐநூறுரூபா நூறுரூபா கொடுத்தாவே அதனால் சொல்லுவானுங்க, ஐநூறுரூபா எப்படி கொடுக்குறது அப்படின்ட்டு. அப்போ அங்கேருந்து கல்யாண மண்டபம், கல்யாண மண்டபம்ன்றது சில்க் மில்லாண்டேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் புது பஸ் ஸ்டாப்பு நடந்தே வந்துட்டோம். அதான் பார்த்துன்னு. ஸோ நடந்து பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். ஆரம்பமே செம்ம கலகலாக நட பயணத்தில் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுதான் எங்கள் வேலூர் புதிய பேருந்து நிலையம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், பிரம்மாண்டமாக பயங்கரமாக சூப்பராக அழகாக செம்மையாக இருக்கும். வாங்க உள்ளே போயிடலாம். அப்புறம் உள்ளே போனோடனே நிறைய பஸ் நின்றுச்சு. ஸோ என்னப்பா அப்படின்ட்டு போய் பார்க்க சொல்ல ஒரு திருச்சி பஸ் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் மணி நான் போனது கிட்டத்தட்ட ரெண்டரை மணிக்கே போயிட்டேன். ஆனால் மூணு மூணு மணிக்கு தான் வண்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல, இன்னும் ஆஃப் அன் ஹவர் தான் நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஏறி சீட்டு பிடிச்சி உக்காந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தோரு ரூபா டிக்கெட் வாங்கினாங்க. வாங்கிட்டு டிக்கெட்டு எடுத்தாச்சு. எடுத்துட்டு உக்காந்தாச்சு. ஸோ ஸோ ஒரு நல்ல ஒரு சென்டரில் ஒரு சீட்டில் விண்டோ பக்கத்தில் உக்காந்தாச்சு. அப்புறம் டிக்கெட்டெல்லாம் எடுத்து முடிச்ச பேருக்கு கரெக்டாக மூணு மணிக்கு வண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சு மணி நேரம் அஞ்சரை மணி நேரம் ட்ராவல் அப்படின்னு நம்ம கூகுள் மேப்பில் சொல்லுது. கரெக்டாக மூணு அஞ்சுக்கு பஸ்ஸு மூவ் ஆகிடுச்சு வேலூர் புது பஸ் ஸ்டாண்டை விட்டு. ஒரு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் காட்டுது. ஸோ திருச்சிக்கு நம்ம ஸோ அந்த டைமுக்கு நம்ம கரெக்டாக போகிறோமா அப்படின்றத பார்க்கலாம். பஸ் அப்படியே மூவ் ஆகிடுச்சு. அப்படியே பார்த்துக்கின்னு கிளம்பிட்டோம்.
பாய் பாய் வேலூர் புது பஸ் ஸ்டாண்ட். நாங்கள் ஸ்ரீரங்கம் போக போகிறோம். ஸ்ரீரங்கத்துக்கு கிளம்பிட்டோம். ஸோ வண்டி வெற்றிகரமாக டைமுக்கு மூவ் ஆகிடுச்சி. ஓகே, வாங்க கண்டினியூ பண்ணலாம். பயங்கரமான ட்ரைனிங். மூணு நாற்பதுக்கு கண்ணமங்கலம் வந்துட்டோம். மூணு நாற்பதுக்கெல்லாம் கண்ணமங்கலம் வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணமங்கலம் ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ளே தான் என்ட்ரி ஆகிருக்கோம்.
வேலூரில் செம்ம டிராஃபிக்காக இருக்கும் அங்கே வேலூர்லேருந்து பாகாயம் தாண்டுற வரைக்கும். அதனால் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஓகே, கிளம்ப வந்துட்டோம். எங் ஸ்ரீரங்கம் ஏன் போகிறோம் அப்படின்னா, ரா பத்து பகல் பத்து அப்படின்ற இதுவில் வைகுண்ட ஏகாதசிக்கான இது நடந்துனுக்குது. ஸோ அதனால் ஏதாவது ஒரு நாளில் போய் பார்க்கணுன்ட்டு. வைகுண்ட ஏகாதசிக்கு செம்ம கூட்டமாக இருக்கும். நார்மல் நாள்லேயே நிறைய பல மணி நேரம் நின்று தரிசனம் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்படி இருக்க சொல்ல வைகுண்ட ஏகாதசிக்கு எத்தனை மணி நேரம் ஆகும் தெரியுமா? நாள் கூட ஆகும். அதனால் முன்னாடியே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. அது இல்லாமல் ட்ரெயின் நம்மளுக்கு டைம் செட் ஆகலை. அதனால் பஸ்ஸில் போயினதுக்கு தயாராகிட்டு கிளம்பிட்டேன். ஸோ பேசிக்கிட்டே இருக்க சொல்லவே நம்ம திருவண்ணாமலை வந்தாச்சு. ஸோ கிட்டத்தட்ட கரெக்டாக ரெண்டு அஞ்சு ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் வந்தாச்சு. ஸோ ஒரு அஞ்சு அஞ்சுக்கு வந்தாச்சு. அஞ்சே காலுக்கு பஸ்ஸு திருவண்ணாமலையிலேருந்து எட் எட் நிற்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வண்டியும் பஸ்ஸும் எடுத்தாச்சு. ஸோ திருவண்ணாமலையிலேருந்து நம்ம கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் ஆறு அஞ்சு ஆறு அஞ்சுக்கெல்லாம் அங்கேருந்து திருவண்ணாமலையிலேருந்து ஒரு மணி நேரத்தில் திருக்கோயிலூர் வந்துட்டார். வேகமாக செம்ம வேகமாக வண்டி ஓட்டின்னு வந்துட்டார். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஆறு அஞ்சுக்கெல்லாம் வந்துட்டோம் திருக்கோவிலூர். ஸோ அந்த பாலத்தில் தான் அவுட் போயின்னுக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் கோவிலை. ஸோ செம்மையாக அழகாக இருக்கலாம். ஸோ திருக்கோவிலூரினுடைய பகுதிக்கு வந்துட்டோம். ஸோ தண்ணி லேசாக ஆற்றுல தண்ணி வேறு லேசாக போயின்னுக்குது பார்த்தீங்களா? ஓகே, ஸோ அதுக்கப்புறமா பெரம்பலூரை ரீச் ஆகிட்டோம். இவ்வளோ வேகமாக செம்ம இதாக வண்டி ஓட்டின்னு வந்தார். ஸோ அதனால் சூப்பராக வண்டி ஓட்டின்னு சொல்லி வந்து பார்த்துட்டு வண்டி எடுத்துன்னு வந்தாச்சு. ஸோ ஏழு ஒம்பது ஏழு மணி பத்து நிமிஷத்தில் நம்ம உளுந்தூர்பேட்டை நெருங்கிட்டோம். ஸோ செம்மையாக வண்டி ஓட்டின்னு வந்தார். நான் எங்கேயுமே லாக் ஆகலை. கவர்மெண்ட் பஸ் எல்லாம் எப்போவுமே செம்மையாக தான் வந்துன்னு இருக்கும்ல. நான் ஸ்டாப்பாக வந்துன்னு வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தெரியும், உளுந்தூர்பேட்டை மார்க்கெட். ஸோ ஏரியாவுக்குள் தான் வந்துட்டோம். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் செம்மலாம் சூப்பராக இருக்கலாம் ஈவினிங் டைமில். ஓகே, ஸோ இப்படி பேசிக்கிட்டே இருந்தோம். உளுந்தூர்பேட்டை அப்படின்னு தாண்டி மறுநாள் ஏழு எட்டே முக்காக்கு என்ன பண்ணார் அப்படின்னா பெரம்பலூர் வந்துட்டார். பேசிக்கிட்டே சொல்லுவேன், என்ன சொல்லிட்ட? ஆமாம். ஸோ ஒம்பது நாற்பதுக்கு டோல்கேட். ஸோ ஸ்ரீரங்கத்துக்கு முன்னாடி இருக்கிற டோல்கேட் ஸ்டாப்பிங் வந்து எடுத்து வந்து விட்டுட்டார். இதில் இன்னும் ஒரு ஹைலா ஹைலைட்டான விஷயம் தெரியும்.
அந்த டோல்கேட்டில் இருந்து அங்கே போகிறதுக்கு ரெண்டு கிலோமீட்ரு இருக்குது கோயிலுக்கு போகிறதுக்கு. அங்கேருந்து அவன் ஆட்டோவில் தான் போனோம். பஸ்ஸு நைட்டில் கிடையாதுல்ல. அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா நடந்து போயிடலாம் அப்படின்ட்டு. என்னடா சொல்கிற? ஆமாம், சூப் நான் அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சல, இங்கேருந்து நடந்து போகலாம். இந்த பார்த்தீங்களா, அப்படியே அந்த பிரிட்ஜை கடந்து ரைட் சைடு இறங்கி அந்த ரோட்டில் பைபாஸில் போனால் ஸ்ரீரங்கம் போயிடலாம். பார்த்தீங்களா, அழகாக அப்படியே வாக்கிங்லேயே நடந்து ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. ஸோ அப்படியே நடந்து நிதானமாக போயின்னு இருக்கோம். பார்த்தீங்களா, செம் ஆற்றுல தண்ணி ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ அப்படியே பார்த்துக்கினே வந்தோடனே கோவிலுக்கு வந்தாச்சு. ஸோ யாருமே இல்லை, கூட்டம் குறைஞ்சிக்கினே இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக பத்து மணிக்கு வந்தாச்சு. பத்து இருபதுக்கு கோயிலுக்கு பக்கம் வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம தூங்கிறதுக்கு இடம் பார்க்கணும்ல, அதுக்கு முன்னாடி நைட்டில் ஸ்ரீரங்கம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம video பதிவு பண்ணுறோம். ஸோ அதுக்காக வீடியோ கேப்சர் பண்ணுறதுக்காக நம்ம வடக்கு மா மாட வீதி வழியாக வந்தோம். ஸோ வந்துட்டு கிழக்கு பக்கத்தில் இருக்கிற ராஜகோபுரத்துக்கு வந்தாச்சு. ஸோ வந்து அழகாக பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்குதுல்ல. ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான ஆசியாவிலேயே ரெண்டாவது மிகப்பெரிய கோபுரம். ஸோ நம்ம ஸ்ரீரங்கம் கோபுரம் அப்படியே பார்த்துக்கின்னு அப்படியே உள்ளே போனோம். ஸோ நட திறந்து இருக்கா என்ன ஏது எப்படி என்ட்ரன்ஸு என்ன ஏதுன்ற டீட்டெயிலை பார்க்கணுன்றதுக்காக ஸோ வந்தோம். அங்கேருந்து மூணு மணிக்கு பஸ் எடுத்தாங்க. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அஞ்சரை மணி நேரத்தில் எத்தாந்து விட்டுட்டார் திருச்சியில். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. வைகுண்ட ஏகாதசிக்கு இது தயாராகிடுச்சு. ஸோ ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில் நைட்டில் செம்மையாக இருக்குல்ல, வெளிச்சத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இவ்வளோ ஃப்ரீயாலாம் வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி வந்து பார்க்க முடியாது, பரமபத வாசலில் திறந்துட்டாங்கன்னா. ஸோ கூட்டம் அலை மோதும், லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து சேருவாங்க. அதனால் முன்னாடியே வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. ஸோ பார்த்தீங்களா, சூப்பராக ஒரு இதுக்கு தயாராகிட்டார். அப்படியே சாமியெல்லாம் பார்த்துட்டு படுத்தாச்சு. ஸோ தெற்கு மாட வீதியில் ஒரு கடைக்கு கீழே டைல்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. மழை வேறு லேசாக பெஞ்சினே இருந்துச்சு. அது இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு பட்ஜெட் எத்தனால எதுவுமே எடுத்துன்னு வரல. ஒரே ஒரு செட்டு துணி மட்டும் எடுத்துன்னு வந்திருந்தாலும் அப்படியே போட்டுக்கின்னு படுத்துக்கின்னு தூங்கியாச்சு. ஸோ காலையில் ஏந்துக்கலாம் அப்படின்ட்டு. Good night guys. மார்கழி மாதம் நாலு நாற்பத்தஞ்சுக்கெலாம் அலாரம் அடிச்சு ஏந்து குளிக்கிறதுக்கு தயாராகிட்டோம். ஸோ ஒரு ப்ரைவேட் பாத்ரூமில் போயிட்டு குளிச்சுட்டு, வெறும் பச்சை தண்ணியில் தாங்க குளிச்சது. குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம் சாமி பார்க்கறதுக்கு. க்யூவில் முடிச்சுட்டு அஞ்சு நாற்பது அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு க்யூவில் வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டோம். அது இன்னும் எனக்கு முன்னாடியே ஒரு இரநூறு முந்நூறு பேர் சபரிமலை சாமிங்க வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் லைனில் நிற்கலாம் அப்படின்ட்டு லைனில் நின்று ஆரம்பிச்சிட்டோம். லேசாக மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ நின்னாச்சு. சாமி பார்த்துட்டு வர்றதுக்கு பத்தரை ஆயிடுச்சுங்க. க்யூவில் நின்று சாமி பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கு பத்தரை மணி. உள்ள video எடுக்கிறதுக்கு பர்மிஷன் இருக்குது இல்லையான்னு தெரில. அதனால என்ன பண்ணேன், மொல்லமாக அங்கங்கே கொஞ்சோண்டு எடுத்துருக்கேன்.
கோபுரம்லாம் பார்த்துட்டு கண்டினியூவாக உள்ள சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ வெளியிலேருந்து ராஜகோபுரத்துலேருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. ஸோ ஒரு பிரம்மாண்டமான ஆசியிலேயே இரண்டாவது உயரமான கோபுரம். ஸோ நம்ம ஸ்ரீரங்கம் தான். ஸோ சுற்றி பார்க்கறதுக்கே காலையில் அஞ்சரை மணிக்கு நின்று ஆறரை, ஏழரை, எட்டரை, ஒம்பதரை, பத்தரை, கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு பார்க்கறதுக்கு. இதுவே இப்படின்னா Vaikunda Ekadasi அன்றைக்கி எவ்வளோ நேரம் போகணுன்னே தெரியலையே. அது அது பயங்கரமாக நிற்கும் போல இருக்குது கியூவு. ஓகே, ஸோ நம்ம ராஜ கோபுரம் பார்த்துட்டு இது ரெண்டாவது கோபுரம். ஆமாங்க, நாலு கோபுரம் தாண்டி தான் உள்ள, அஞ்சு கோபுரம் தாண்டி தான் உள்ளே போக வரோம். ஸோ இது ரெண்டாவது கோபுரம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஸோ அது நம்ம ராஜகோபுரம் பிரம்மாண்டமாக கோபுரம், அதோட சின்ன சின்ன கோபுரங்கள் தான் இப்போ அடுத்தடுத்து வரப்போகுது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம உள்ள என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி போய் பார்க்க போகிறோம். ஸோ இப்போது ரெண்டாவது கோபுரம் கிராஸ் பண்ணி போயின்னுக்கிறோம். இப்போ மூணாவது கோபுரத்துக்கு ரீச் ஆகின்னுக்கிறோம். ஸோ கடை வீதியெல்லாம் காலையிலேயே கூட்டம் வர ஆரம்பிச்சு, மழை வர லேசாக தூறிக்கினுச்சு. எல்லாம் கொடை பிடிச்சின்னு போனாங்க பார்த்தீங்களா. நம்ம மழையில் நனைஞ்சின்னு தான் video எடுத்துன்னு வந்தோம். ஸோ லேசாக லேசாக தான் போட்டு இருந்துச்சு. ஸோ சட்டெல்லாம் நனையிற அளவுக்கு தான் ஓரளவுக்கு மழை பெஞ்சு இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், மேகமூட்டம் ஃபுல்லாக முடியும் தான் இருந்துச்சு. அன்றைக்கி ஃபுல்லாக முடியும் தான் இருந்துச்சு. அது ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கினே இருந்துச்சு. இது ரெண்டாவது கோபுரம். நம்ம மூணாவது கோபுரத்துக்கு வந்தாச்சு. ஸோ இந்த கோபுரமும் சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அழகான சிற்ப வேலைப்பாடுகள் ஒவ்வொரு சிலைங்களும் அவ்வளோ அருமையாக அழகாக செஞ்சுருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணில் பார்க்கறதுக்கு தான் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இது. ஒரு நாள் முழுக்க சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு நாள் ஆகிடுங்க ஸ்ரீரங்கம் வந்து போகணுன்னா நார்மல் நாள்லேயே. இதுவே வைகுண்ட ஏகாதசிக்கெல்லாம் கணக்கு என்ன டைம் ஆகுன்றதை சொல்லவே முடியாதல்ல. ஓகே, ஸோ மூணாவது கோபுரம் தாண்டி இப்போது நாலாவது கோபுரம் வந்தாச்சு. ஸோ இங்கே தான் நம்ம என்ட்ரன்ஸ் ஆரம்பிக்க போகுது, பொது தரிசனம் இது கியூ. ஸோ இந்த பக்கம் தான். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கோவிந்தா கோவிந்தா, செம அழகான வேலைப்பாடுகளும் கொண்ட ஸ்ரீரங்கா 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 கோவிந்தா கோவிந்தா. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஸோ இவ்வளோ சிற்பங்கள்லாம் பார்க்கணுன்னா ஜூம் பண்ணி நம்ம கண்ணில் பார்த்தா அவ்வளோ அருமையாக அழகாக இருக்கும்ல. ஸோ ஒரு கோயில்னால் இவ்வளோ செம்ம பிரம்மாண்டமான கோயில். ஓகே, ஸோ இது உள்ள நம்ம உள்ள நுழைஞ்சோடனே பார்க்கக்கூடிய இடம் இது. ஸோ பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் அவ்வளோ அருமையாக அழகாக இருக்குல்ல. ஸோ உள்ளே இருக்கிற பெருமாள்.
சாமி தரிசனமும் பிரமாதமாக சூப்பராக பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் நம்ம உள்ளே வந்தோடனே எடுக்கிறது. இதுக்கு மேலே video வந்து தங்கக்கூரை இந்த இது விமானத்தை தான் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து அங்கே மட்டும்தான் ஒரே ஒரு கிளிப்ஸ் எடுக்கிறதுக்கு டைம் கிடச்சிச்சு. ஸோ அங்கே தான் நாம் எடுத்தோம். இவ்வளோ அருமையான ஒரு கோபுரங்க, சிற்ப வேலைப்பாடுகளை கொண்டது. ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம். கண்டிப்பாக வந்து ஒரு முறையாவது வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த இதுவெல்லாம் பிடிச்சிருக்கும். ஸோ சிற்ப வேலைப்பாடுகள் அவ்வளோ இருக்கும். ஏன்னா ஒரு பிரம்மாண்டமான கோவில் ஸ்ரீரங்கம் பற்றி எல்லாருக்குமே தெரியும். இதுதாங்க ஸோ மூலவருக்கு மேலே இருக்கிற தங்க கூரை இருக்கிற விமானம். ஸோ இதுதாங்க எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ இதுக்காக தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி ரிஸ்க் எடுத்து எடுத்திருக்கேன் video. ஸோ அப்படியே பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ ரிவர்ஸில் இப்போ வெளியே பா வெளியே சாமியை பார்த்துட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அஞ்சு மணி நேரம் நாள் ஒன்பதாவது நாள் நம்ம பார்த்தது. ஸோ பத்தாவது நாள் இதெல்லாம் உள்ள நடப்பது நிகழ்ச்சியெல்லாம். ஸோ முடிச்சுட்டு வைகுண்ட ஏகாதசி சொர்க்க வாசல் பரமபத வாசல் திறக்க போகிறாங்க. அங்கே லட்சக்கணக்கான மக்கள் வந்து சேர போகிறாங்க. எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்றது அன்றைக்கி தான் தெரிய போகுது. என்ன எவ்வளோ நேரம் ஆகுதுன்றது டிவியில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோதாங்க. ஸோ ட்ரிப்பு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இவ்வளோதாங்க. ஸோ அழகாக பஸ்ஸில் ஒரு இரநூத்தி எழுபது ரூபா இரநூத்தி எழுபது ரூபா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது. இங்கே இங்கேருந்து திரும்பவும் நம்ம போனோம் திரும்பி வெளியே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து திருவானைக்காவல் போயிட்டு மெயின் ரோட்டில் கூட்டு ரோடு, அங்கேருந்து மறுபடியும் டோல்கேட்டுக்கு டிக்கெட் ரெண்டு டிக்கெட் எடுக்க வேண்டியது இருக்கும் பஸ்ஸில். ஆறு ரூபா ஆறு ரூபா அப்படின்ட்டு. ஸோ இதுதாங்க. அங்கே போயிட்டு அங்கேருந்து இது நம்ம திருச்சி பஸ் ஸ்டாண்ட் போகலாம். இங்கேருந்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். அதுக்கு பதில் இங்கே டோல்கேட்டில் போய் வெயிட் பண்ணோம்னா எல்லா பஸ்ஸும் அதில் தான் வந்தாகணும். ஸோ ஃப்ரீயாக தான் வந்துச்சு. ஸோ பஸ் ஏறிட்டு போகிறதுக்கு நல்லா வசதியாக அதுதான் இருந்துச்சு. ஸோ ஒரு இரநூத்தம்பது இரநூத்தறுபது எழுபது இரநூத்தி எழுபது கிட்டத்தட்ட உங்களுக்கே கணக்கு போட்டுக்குங்க. ஸோ ஒரு ஐநூறுரூவா ஐநூ ஆறுநூறுவாவில் ஸ்ரீரங்கம் வந்து பார்த்துட்டு வேலூருக்கு போயிடலாங்க திரும்பி. ஏய் என்னடா சாப்பாடு கணக்கு சொல்லவே இல்லைன்னா, நான் வீட்டிலேருந்து மதியம் சாப்பிட்டு கிளம்புனேன். அதோட சரி நைட்டு சா சாப்பிடல.
மோஸ்ட்லி சாப்பிட்றது கிடையாது, நைட்டில் வெளியே வந்துட்டோம். ஸோ அப்படியே வந்து பார்த்துட்டோம். சாமி பார்த்துட்டு அன்னதானம் சாப்பிட்டோம். எப்படி அன்னதானம் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம், நேராக வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ யாருக்குன்னா சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஹோட்டலில் சாப்பிட்டா அதெல்லாம் காஸ்டிங்கில் சேர்த்துக்கலாம். இது வெறும் பட்ஜெட் டூருன்றதுனால ஆறுநூறுபாயில் நம்ம வே ரிட்டர்ன் வேலூருக்கு திரும்பி போயாச்சு. இவ்வளோதாங்க கைஸ். video எப்படி இருந்தது? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வந்து ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் கண்டிப்பாக அதனுடைய ராஜ பிரம்மாண்டமான ராஜகோபுரத்தை பார்க்கறதுக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு வாங்க. ஸோ வந்து பார்த்துட்டு போங்க. ஸோ ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான நுழைவாயில் பார்க்கவே முடியாது. ஸோ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சினே தான் இருக்குது. ஸோ அதிலே தான் நம்ம video எடுத்துன்னு வரோம். இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான நுழைவாயில் எல்லாம் பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணுகள் போதாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இவ்வளோதாங்க video முடிஞ்சிச்சு. ஸோ ஸ்ரீரங்கம் ட்ரிப்பு முடிஞ்சிச்சு. ஸோ திரும்பி நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ ராஜகோபுரத்துக்கு எதிர்க்க அந்த மூலையில் தான் பஸ் நிற்க போகுது. அங்கேருந்து திருவானைக்காவலுக்கு ஆறு ரூபாய் டிக்கெட்டு. அங்கேருந்து போய் இறங்கிட்டு அந்த கூட்டு ரோட்லேருந்து திரும்ப டோல்கேட்டுக்கு ஒரு ஆறு ரூபா கொடுத்து அங்கே போனால் தான் நம்ம இது பஸ்ஸெல்லாம் ஏற போகிறோம். என்னடா திருச்சி பஸ் போய் ஏற வேண்டியதான் பஸ் ஸ்டாண்ட்லன்னா இங்கேருந்து போகிறதுக்கே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். ஸோ அதனால் டோல்கேட்டில் இங்கேருந்து ஏறிட்டோம்னா ஈஸியாக சீட்டெல்லாம் ஃப்ரீயாக தான் கிடைக்கும். ஸோ ஏறிட்டோம்னா இங்கேருந்து அழகாக கிளம்பி போயிடலாம். ஓகே, ஸோ இவ்வளோதாங்க. ஸோ இன்றைக்கி ட்ரிப் முடிஞ்சிச்சு. ஸோ வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டு லாஸ்ட்டாக எவ்வளோ டைம் ஆச்சு நான் எதுன்ற டீட்டில் போடுறேன். ஸோ பதினொன்றரை மணிக்கு பஸ்ஸுக்கு அடிச்சாச்சு. நான் ஏறி உக்காந்துட்டோம். ஸோ உக்காந்தானே கிளம்பி ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் சேம் கிலோமீட்டர் தான். ஸோ போ போகிறோம். பேட்ரி ஃபுல்லாக காலிங்க, அதனால் video எடுப்பது கிடையாது. ஸோ வீட்டுக்கு போன பிறகு video அப்லோட் பண்ணுறேன், என்ன டைமு என்ன ஏதுன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. ஸோ வேலூரை ரீச் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட மணி ஆறு நாற்பதுக்கு வேலூர் இது வந்து விட்டாச்சு. ஸோ அங்கேருந்து நம்மளுக்கு பத்து நிமிஷம் நான் எங்கள் வீடு. ஸோ போயாச்சு. Okay, thank you thank you for வாட்சிங். எங்களோட பயணம் பண்ணதுக்கு நன்றி. video ஃபுல்லாக பார்த்துட்டு இது பண்ணுறதுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எதனா இருந்துச்சுன்னா. Thank you thank you bye.